R S S ஐ ஒழித்து விடுவாரா ராகுல் காந்தி? ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்றால் ஏதோ இவர்களுடைய கட்சியின் ஆயிரத்தி எட்டாவது கிளைக்கழகம் என்று ராகுல் காந்தி நினைத்து விட்டார் போல. ஏதோ இவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஆர் எஸ் எஸ் ஐ முடக்கிவிடலாம் என்று நினைக்கிறாங்களோ என்னவோ. எப்போது பார்த்தாலும் பாஜகவையும் ஆர் எஸ் எஸ்ஸையும் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. பொதுவாக ஒரு விஷயத்தை சாதிக்க முடியாது என்று கூறுவதற்கு இன்னாருடைய அப்பாவே வந்தால் கூட முடியாது என்று சொல்வாங்க. ஆனால் ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்த நினைக்கும் ராகுல் காந்திக்கு நாம் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய அப்பா இல்ல, உங்களுடைய தாத்தா அல்ல, உங்களுடைய கொள்ளு தாத்தா நேரு அவர்களாலேயே கூட இது முடியாத விஷயம். சகல விதத்திலும் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்களாலேயே நடத்தி காட்ட முடியாத விஷயம். ஆர் எஸ் எஸ் என்றால் உங்கள் குடும்பத்திற்கு கட்டுப்பட்டு இயங்கும் congress கட்சி போல என்று நினைத்து விட்டீர்களா? உழைப்பும் தியாகமும் சேர்ந்த உறுதியான கலவைதான் R S S. R S எஸ்ஸில் இருப்பவர்கள் எல்லாம் ஒன்று உங்கள் குடும்ப கட்சியைப் போல பிறப்பின் அடிப்படையில் வெள்ளித்தட்டில் வைத்து பதவிகளை அனுபவித்தவர்கள் கிடையாது. ஆனால் தேசத்திற்காகவும் இந்து மதத்திற்காகவும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்த கர்ம வீரர்களின் பாசறையே ஆர் எஸ் எஸ். பாராளுமன்றத்தில் உங்கள் கட்சியை சார்ந்த நானூறு பேரும் பாஜகவின் இரண்டு உறுப்பினர்களை பார்த்து சிரித்தீர்களே, அப்போது பதிலுக்கு இந்த நாடே உங்களை பார்த்து சிரிக்கும் என்று ஒரு ஆர் எஸ் எஸ்காரர் முழங்கினார். நல்லவர்களின் வாக்கு என்றுமே பொய்த்தது கிடையாது. உங்களுடைய ஊழல்களும் மதவெறி அரசியலும் இன்று மக்கள் முன்னால் வெட்ட வெளிச்சமாகி மக்கள் உங்களை ஒட்டு மொத்தமாக நிராகரித்து சிரித்து கொண்டிருக்காங்க. இதற்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? உங்களின் வீழ்ச்சியை அன்றே கணித்த வாஜ்பாய் அவர்கள் கை காட்டிய இன்னொரு ஆர் எஸ் எஸ் கர்மயோகி narendra modi தான் காரணம். congress முக்த் பாரத் என்ற முழக்கத்தை முன்வைத்து ஒட்டுமொத்த தேசத்தில் இருந்து தேசவிரோத சக்தியான congress ஐ விரட்டி அடிக்கப் போவது அந்த ஆர் எஸ் எஸ் வழிவந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. தேசத்தையும் தேச மக்களின் நலனையும் முன்வைத்து இயங்கும் ஆர் எஸ் எஸ்ஐ எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. சிறுபான்மையினரோ பெரும்பான்மையினரோ ஏழையோ பணக்காரரோ, உணர்வால் உணர்ச்சியால் இந்தியன் என்ற நினைப்பால் தேசத்திற்காக உழைக்கும் அனைவருமே ஒரு வகையில் ஆர் எஸ் எஸ் தான். காரணம், ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு இயக்கம் அல்ல, அது ஒரு உணர்ச்சி. தேசத்தின் உண்மை உணர்ச்சி.